Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் அபிராமியோட உயிரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கை விரிச்சிடுறாரு. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடுறோம், பட் அவங்களோட உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு தீபாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திரும்பி வந்து என் கழுத்தில் உங்கள் பையனை தாலி கட்ட சொல்லுங்கள், அது வரைக்கும் நான் வந்து இதை தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வந்து கழட்டி வச்சிடுறாங்க நம்ம தீபா. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ இதுக்கப்புறம் இந்த தாலியை உன் கழுத்துல கண்டிப்பாக ஏறாது தீபா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு மனசுடைஞ்சு போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் கூட பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்க நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க தீபா, கூடிய சீக்கிரமே வந்துட்டு எல்லாம் சரியாகிடும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அபிராமிக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அபிராமி வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அபிராமிக்கு ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிக்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாருமே. இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச எஃபர்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமிக்கான சிசேரியனும் முடியுது. ஸோ அபிராமி வந்துட்டு பேச்சு மூச்சே இல்லாமல் ஆப்ரேஷனில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கார்த்தி வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் கொஞ்ச நேரத்தில் வந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எஃபர்ட் போட்டோம், அண்ட் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த ஒரு நல்ல ஆதரவுனால தான் வந்துட்டு இது எல்லாமே முடிஞ்சுது. நீங்கள் கை கொஞ்ச நேரத்தில் அபிராமி அவங்கள போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாரு. இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிறாங்க. தீபாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. இதை யாருமே எதிர்பார்க்கல, அபிராமி மீண்டும் பொழைச்சு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் அபிராமி வந்துட்டு யார்கிட்ட முதல்ல பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேச போகிறாங்க. இதை பார்த்து மற்றவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆக போகுது. ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா, ச்சே ஏன் இவங்க பொழைச்சாங்க பேசுவாங்க, இவங்க செத்தே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.